Hello viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு தான் நினைக்கிறோம். இன்றைக்கி நம்மளோட இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. அதனால் வந்து ஒரு ஷார்ட் எடுக்கலாம் தான் வந்தோம் வெளியில்.
ஆ
சென்னையில் வந்து தென்னை மரம் எங்கே கிடைக்கல, அதனால் நான் ஒரு தென்னந்தோப்பு தான் வந்துடும். அது கொஞ்சம் காட்டுங்க பேக் கேமராவில்.
அப்படியே பார்த்துங்க.
ம் பேக் கேமராவில் காட்டுங்கண்ணா, வியூவர்ஸ் டென்ஷன் ஆகலாம் ஆக மாட்டாங்களா?
நாலு மரத்தை வச்சுட்டு எங்கே தென்னந்தோப்பு பண்ணுறோம் நம்ம? ஆ ஏன் காத்துறாயா?
சரி ஓகே, அதை பற்றி பேசுறது என்ன டைம் இல்லை. ஏதோ இருக்கிற மரத்தை வச்சு நம்ம இன்றைக்கி டாபிக் எடுக்க போகிறோம்.
ஆ
டாப்பிக்கா அது பேர் என்ன?
Content.
Content. ஆ okay. தென்னை மரத்தில் என்னடா இருக்குது? தென்னை மரத்தில் என்ன இருக்கும்
இளநீ இருக்கும், தேங்காய் இருக்கும், கல் எடுப்பாங்க, அவ்வளோதான்.
வேறு? அப்புறம்
விறகுக்கு அடுப்பு வைப்பாங்க.
ஆ அது மூணு தான் அவருக்கு தெரியும், மீதி எதுவும் தெரியாது. அதனால் இன்றைக்கி வந்து இளநியை பற்றி பேச போகிறோம்.
ஆ இளநீ வெறும் வயிற்றுல குடிக்கலாமா இல்லை வேணாமா, அதை பற்றி என்ன பார்க்க போகிறோம்?
இளநியை இளநியை பற்றி என்னடா பேச, இளநியை பற்றி நல்லது பார்க்க போகிறதில்ல, இளநியில் இருக்கிற தீமைகளை பற்றி பார்க்க போகிறோம்.
ஆ
ஆ அதாவது இளநீ இளநீ குடிக்கிற போல் அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா சோடியம் வந்து அதிகமாக இருக்குன்றாங்க.
ஆ
சோடியம் நம்ம உடம்புல இருக்கிற சோடியம்லாம் பார்த்தீங்கன்னா யூரின் வழியாக தான் வெளியே போகுது அப்படின்னு ஒரு நோட்டு இருக்குது.
ம் ம்
இளநீயில் பார்த்தீங்கன்னா sodium, carbohydrate and manganese, potassium இதனால் இருக்கிறதுனால கிட்னி வந்து கொஞ்சம் அதிகமாக வேலை கொடுக்குது. அதனால் யூரின் போகிறதுக்கு.
ம்
அதனால் கிட்னி கோளாறு இருக்கிறவங்க, சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்க இளநீ வந்து கம்மியாக குடிங்க.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா கலோரிஸ். ஒரு டம்ளர் இளநீரில் வந்து நாற்பத்தாறு கலோரிஸ் இருக்குதான்.
ம்
அதே பாட்டில் அடைக்கப்பட்ட இளநீரில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு அப்படியே டபுள் மடங்கு ஆகிடுது, ட்ரிபிள் மடங்கு ஆகிடுது அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸு.
ம்
அதனால் வந்து இளநீ எடுத்து ஃப்ரெஷ்ஷாக குடிங்க. கலோரிஸ் அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னு தெரியும், கொழுப்பு அதிகமாகவும் எடை அதிகமாக விழும். அதனால் கலோரிஸ் அதிகமாகாமல் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து குடிச்சிருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க.
ஏன் காத்துவராயா? ச இளநீல சுகர் இருக்கா?
அவங்களுக்கு இளநீரில் சுகர் இருக்குது.
ம்
ஏன் நான் ஏற்கனவே சொன்னேன், அதாவது சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்க குடிக்காதீங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு எப்போதும் கண்டிப்பாக இருக்கும் அது.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் இளநீரில் வந்து ஆறு கிராம் ஆறு புள்ளி அஞ்சு கிராம் சுகர் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதனால் சுகர் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இளநீர் வாங்கி அதிகமாக குடிச்சிடாதீங்க.
ம்
நம்மளால் கலப்படம் செய்ய முடியாத ஒரு தூய்மையான ஒரு தண்ணீர் எதுனா இளநீர் மட்டும்தான்.
ம்
நம்மளும் அதுலேயும் ட்ரிக்ஸ் கண்டுபிடிச்சி ஏதாச்சும் கலப்படம் வந்து பிற்காலத்தில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஏ
அதனால் இளநீ வந்து நல்லா இருக்குன்ட்டு அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் எதோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
ஆ சொல்லுங்கள்.
மறந்துட்டீங்களா?
மறந்துட்டேன். இல்லை, இளநீ வந்து வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாதா?
ஆஹா, வெறும் வயிற்றுல குடி, வெறும் வயிற்றுல அதை விடுங்க. உங்களுக்கு சொன்ன டாபிக் மறந்துட்டீங்க.
ம்
லோ ப்ரெஷர், அதாவது இளநீ குடிச்சிங்கன்னா லோ ப்ரெஷர் இருக்கிறவங்க அது குடிக்கக்கூடாது.
ஆ ம்
ஹை ப்ரெஷர் இருக்கிறவங்க இளநீ குடித்தாங்கன்னா லோ ப்ரெஷர் ஆகும், அதாவது அந்த அழுத்தத்தை கம்மி பண்ணிட்டே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அப்போ வந்து ப்ரெஷர் கம்மியாக இருக்கிறவங்க குடித்தா என்ன ஆகும்? அது ஏற்கனவே கம்மி பண்ணோம். அதாவது லோ ப்ரெஷர் இருக்கிறவங்க நீங்கள் வந்து இளநீ வந்து அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க.
ம்
மற்றபடி அளவாக யூஸ் பண்ணுங்கள். நம்ம உடம்ப
நம்ம தான் பார்த்துக்கணும்.
இதை மட்டும் ஒழுங்காக சொல்லிடுறாரு அவர், மற்ற எல்லாத்தையும் மறந்துட்டு. அதே போல் வெறும் வயிற்றுல வந்து இளநீ குடிக்க மாட்டாங்க.
ம்
அது ஏன்னு கேட்டிங்கன்னா பெரியவங்க சொல்லுவாங்க. அது வந்து கேட்டு சொல்கிறேன், பெரியவங்கள்ட்ட கேட்டு சொல்கிறேன். அவங்கள்ட்ட இருக்கிற வயசான பாட்டிங்க, தாத்தாக்கிட்ட, அவங்கள்ட்ட ஆ முன்னோர் முன்னோர்கள்ட்ட போயிட்டு எப்படி கேட்க முடியும்?
முன்னோர்கள்.
டைம் மிஷின் வச்சுருக்கீங்க. அதனால் வீட்டில் இருக்க தாத்தா பாட்டிக்கிட்ட வெறும் வயிற்றுல ஏன் இளநீ குடிக்கக்கூடாது அப்படின்னு கேளுங்க. சில பேர் குடிக்க வேணான்னு சொல்லுவாங்க, சில பேர் குடிங்கன்னுவாங்க. அதோட டீட்டெயில்ஸ் பற்றி
அல்சர் வந்தால் இளநீ குடிக்கலாமா?
அல்சர் வந்தால் குடிக்கலாம்,
ஆனால் வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாது.
வெறும் வயிற்றுல குடிக்கக்கூடாது. Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
லைக் பண்ணுங்க.
ஒரு ஒரு லைக் போட்டு விடுங்க. வேறு என்ன கண்டென்ட், வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க.
ஓகே, நம்ம உடம்பு.
நம்ம தான் பார்த்துக்கணும்.
Okay, thanks to all.